தம்பி, பொதுவான எல்லாருக்கும் விருப்பமான அரசியல் தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க?
இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் அண்ணன் சீமான் வந்து எல்லாருக்குமே ஒரு பொதுவான தலைவராக செயல்படுறாங்க. எல்லா பசங்களுமே ஒவ்வொரு சாதி சமுதாய தலைவரும் குறிப்பிட்ட தலைவர் போல இன்றைக்கி தமிழருங்களை முறையில் ஒருங்கிணைச்சி எல்லா அரசியல் கட்சிகளும் தான் நிவாரணம் பண்ணி வழங்கல வந்து அவங்களோட கட்சி தலைவர்கள் போட்டாவையோ அல்ல அவங்க கட்சி சின்னத்தையோ போட்டு தான் கொடுக்காங்க. ஆனால் சீமான் வந்து அந்த மாதிரி எதுவுமே செய்யல, பொதுப்படையான இதில் செய்தாங்க. எல்லா இடத்துலையும் ஆத்தாங்கிற உறவு முறை அண்ணன் தம்பி முறையில் பேசுறாங்க. நாங்கள் எல்லாருமே நேதாஜி சுபாஷ் சேனைங்கிற அமைப்பில் இருக்கோம். மகாராஜன் பின்னாடி நாங்கள் சென்றுட்டுருக்கோம். அரசியல் கட்சி ரீதியாக வரையில கண்டிப்பாக சீமான் அண்ணன் பின்னாடி வரணுங்கிற ஒரு முடிவில் இருக்கும். இதுவரை இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியிலையும் நாங்கள் உறுப்பினராக இல்லை. நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பில் மட்டும்தான் இருக்கோம். அடுத்து வந்த அரசியல் கட்சின்னு வந்தால் அண்ணன் சீமான் அண்ணன் முன்னாடி தான் வரணும். என்ரோமெண்ட்டுக்காண்டி வெயிட்டிங் முடிச்சதுக்கப்புறம் அண்ணன் வந்து கண்டிப்பாக பார்ப்போம்.
சீமான் உங்களுக்கு எதனால் அதிகமாக பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் நான் சொல்லப்போனால் நாங்களும் திருநெல்வேலியில் என்ன செஞ்சோம், ஒரு காலத்தில் நாங்களும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு முன்னாடியே தான் ஓடிட்டு இருந்தோம். இன்றைக்கி எங்களையும் சில விஷயங்களை தமிழருங்கிற உணர்வில் யோசிக்க வச்சது அண்ணன் சீமான் அண்ணன் தான். அதுக்கு முன்னாடி இந்த அளவு யாரும் எதுவும் சொன்னதே கிடையாது. காமராஜராக இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமே கொண்டாங்க. இன்றைக்கி அனைத்து சமுதாய தலைவர்களும் ஒரே கட்டவுட்டில் போட்டு ஒரு தமிழருங்கிற அடையாளத்துக்குள்ளே கொண்டு வரது அண்ணன் சீமான் மட்டும்தான். அதெல்லாம் அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ப்ரோ, அரசியல் வேறுபாடின்றி அனைவராலையும் விரும்பக்கூடிய அரசியல் தலைவர்னா யாரை நீங்கள் சொல்லுவீங்க?
சீமான்.
எதனால் சீமான் சொல்கிறீங்க?
எல்லாத்தையும் ஒற்றுமையாக பேசுகிறாரு, எல்லார்ட்டையும் சகஜமாக பழகுறாரு. அதனால் நான் சொல்கிறேன், அவரோட பேச்சு கருத்து வந்து நல்லா இருக்குது.
எங்கள் இப்போது உள்ள தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தான் நான் கட்சி வேறுபாடின்றி தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மை உண்டு எனக்கு. ஏன்னா அவருக்கு வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றாரு. இன்னாருக்கு இதுதான்றதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே தாழ்த்தப்பட்டவங்கலேருந்து பாப்பாரங்கலேருந்து எல்லாருக்கும் எல்லாம் ஒன்று அப்படின்றது சொல்கிறதுனால அவரை எனக்கு மனசார பிடிச்சிருக்குது.
தம்பி, அரசியல் வேறுபாடின்றி அனைவராலும் விரும்பக்கூடிய அரசியல் தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து சீமான் தானே. இப்போ வந்து திமுகவும் ஒன்றும் பண்ணல, அதிமுகவும் ஒன்றும் பண்ணலன்றப்ப நிறைய பேர் வந்து சீமான் வந்தால் என்ன செய்வாருன்னு பா ஒரு இதில் இருக்காங்க. சீமான் வருவாருன்னு நினைப்போம். ஆனால் அது நடக்குமான்னு தெரில. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான்.
உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
எனக்கு சீமான் தானே.
காரணம்?
காரணம்னா அவர் வந்து நிறைய சொல்கிறாரு, ஒரு நல்ல கருத்துக்கள் சொல்கிறாரு. அது வந்தாருன்னா நடத்துவாருன்னு தெரில. ஆனால் நடந்தால் நல்லாயிருக்கும் அவர் சொல்கிற கருத்துக்கள்லாம். வேளாண் வேளாண்மையை பற்றி நிறைய சொல்கிறாரு, அரசியலை பற்றி நிறைய சொல்கிறாரு. அதனால் வந்தால் நல்லாயிருக்கும்.
அரசியல் தாண்டி அனைவராலும் விரும்பக்கூடிய தலைவர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
சீமான் தானா. அடுத்த முதல்ல முதல்ல இருந்து அவர் தானா. கண்டிப்பாக எங்களோட இங்கே இருக்க எல்லாரோட ஓட்டுமே அவருக்கு தானே. பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே அவர் பக்கம்தான். எங்கள் ஊரில் இப்போ எல்லாருமே அவருக்குன்னே தனியாக ஃபேன் பேஸே உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். சீமான் அண்ணா, நான் இப்போ அடுத்த நிற்கும் போது சீமான் அண்ணனுக்காண்டி தான் ஓட்டே போட போகிறேன். எங்கள் அப்பா வந்தீங்கன்னா வேறு கட்சி, எங்கள் அம்மா வேறு கட்சி. ஆனால் நாங்கள்லாம் ஓட்டு போடுறது வந்து சீமானுக்கு தான் ஓட்டு போட போகிறோம். ஏன்னா பெஸ்ட்டாக இயற்கை வளத்தை பற்றி பெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்காரு அவர் மட்டும்தான். வேறு யாராலும் அப்படி பேச மாட்டாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் யாருமே செயல்படுத்துறது இல்லை. ஆனால் சீமான் அண்ணன் சொல்கிறது எல்லாம் கரெக்டாக நடக்குது. அவர் சொல்கிறது இயற்கை வளங்களை பற்றி, சீற்றங்களை பற்றி, அவர் எப்படிலாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிலாம் சொல்கிறாரு. அது கரெக்டாக அவர் சொல்கிறது தான் நடக்குது. அதனால் எங்கள் ஓட்டு எல்லாருமே சீமான் அண்ணனுக்கு தான். ஆ, கண்டிப்பாக பிடிக்குண்ணா.
எதனால சீமானை?
அது இயற்கை வளத்தை பாதுகாக்கிறது ஃபஸ்ட்டு ரீசன் அதானா. அடுத்து நம்ம த தாய்மொழி தமிழுக்காக அவர் தான் நின்று போராடுறாரு. வேற எந்த கட்சியும் சொல்கிறாங்க, ஆனால் யாருமே தமிழுக்கு சப்போர்ட் இல்லை. ஆனால் அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அரசியல் தலைவர்களை எல்லாராலையும் விரும்பக்கூடிய தலைவர் யாரு?
சீமான் தானா.
எதனால?
நான் எல்லாருமே நான் ஒரு போல்டன் ஜான் நல்லா தைரியமாக ஜாமுன்னு பேசுவார் எல்லாருமே. அதான் நல்லா ஓப்பனாக எல்லாத்தையும் இதெல்லாம் ஜாலியாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுறாரு, படார் படார்னு எவன் மேலே தப்பு இருந்தாலும் அந்த மாதிரி தான். சரி, ஆ பிடிக்குண்ணா.
உங்களுக்கு சீமானை ரொம்ப பிடிக்குமா? காரணம்?
காரணம் அண்ணா, இதுலேயே விவசாயின்னு கட்சி வச்சிருக்காருண்ணா, தமிழன் தானேண்ணா, அதனால தாண்ணா.
பொதுவான எல்லாருக்கும் பிடித்த விருப்பமான அரசியல் தலைவர்னா யாரை சொல்லுவீங்க?
இப்போ இருக்க இளைஞர்கள்கிட்ட வந்து நம்ம சீமான் சீமானந்தன் தான் பெரிய நிறைய பேருக்கு பிடிக்கும். இப்போ வந்து காரணம் என்னன்னா, இப்போ அவர் வந்து ஒரு புதுசாக அரசியல் புள்ளி கட்டுறாரு.
காரணம்?
ஏன்னா இப்போ எல்லாம் மற்ற கட்சிகள் எல்லாமே ஆண்டு ஆண்டு முடிச்சிட்டாங்க. இப்போ இவர் ஆளில் புதுசாக வந்துட்டு இருக்காரு. அதனால ம இளைஞர்கள் மத்தியில் வந்து ரொம்ப பெரிய பேர் வாங்கிட்டு இருக்காரு. இளைஞர்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் உண்மை ரொம்ப பிடிச்சது.
வெள்ள நிவாரணத்துக்கு அதிகமாக செயல்படுறது யாருங்க தூத்துக்குடியில்?
தூத்துக்குடி நாம் திருநெல்வேலி சைடில் போனால் நாம் தமிழ் கட்சி தான் அதிகமாக செயல்பட்டு இருக்காங்க. மற்ற கட்சியெல்லாம் வராங்க, உள்ள இறங்கி செய்யலை. நாம் தமிழ் கட்சி ம் ஆளுங்கட்சி பண்ணுறாங்கன்னா உள்ள பாதிக்கப்பட்ட பகுதிக்கு கொடுக்கல பெரும்பாலும், அவ்வளோதான்.
ஆனால் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர்னா யாரை சொல்லுவீங்க?
சீமான். சீமான்
காரணம்?
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அவர் சீமான். நண்பா சீமான் ஓகேவா?
மாற்றி சொல்லலாமா?
சீமான் நண்பா, சீமான் தானே கெத்து.
அண்ணா எனக்கு வந்து எடப்பாடியார் பிடிக்கும். என்னை வந்து காலேஜ் பாஸ் பண்ண வச்சாரு, என்ன காலேஜ் பாஸ் பண்ண வச்சார் அவர்.
ஆனால் எடப்பாடியாரே இப்போ வந்தார், சீமானு உழைச்சி முன்னேறி வந்தார் அவர் சீமான். சீமான் தான் எப்பவுமே கெத்து. ஏய் இங்க வாடா அண்ணா.
அண்ணா அவர் சீமான் நல்லவர் தான், மக்கள் யாரும் வாய்ப்பு தரல அவருக்கு, அவ்வளோதான் விஷயம்.
அண்ணா சீமான் நல்லா வரணும், நல்லா வரணும் சீமான்லாம். சீமானை வந்தால் நல்லா இருக்கு எல்லாருமே.
எதனால உங்களுக்கு சீமானை பிடிக்கும்?
நல்ல மனிதத்தன்மை ஒன்று அவருக்கு, நல்ல மன மன அதை சொல்லுது தன் ம மனிதத்தன்மை நல்லா உண்டு ஒரு சீமானுக்கு, அவ்வளோதான், அது பிடிக்கும்.
நன்றி அண்ணா. வணக்கண்ணே. அண்ணா, அரசியல் வேறுபாடின்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர்னா யாருன்னா சொல்லுவீங்க?
சீமான்னா.
காரணம் என்ன?
காரணம்னா அவர் தானே இயற்கை அரசியல் வந்து அவர் பண்ணுறாரு. அவர் எல்லாரும் மக்களோட மக்களாக வந்து கலந்து பேசுகிறாரு. மழை மேடை அதெல்லாம் பார்க்க மாட்டார். நின்று எந்த எந்த அவர் சத்தமாக பேசினா கூட இன்றைக்கி அவர் சொல்கிற ஒரு ஒரு கருத்து வந்து இளைஞருக்கு வந்து தேவைப்படுதுண்ணே.
அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்னண்ணே?
அவரோட முயற்சி தானே.
அவர் முடிச்சு முடிச்சு தொடர்ந்து தனிச்சே நிற்கிறாள் அந்த முயற்சியா?
தொடர்ந்து தன்னிச்சையாக நிற்கிறது மட்டும் கிடையாதுண்ணே, அவரோட கொ கொள்கை கோட்பாடு எல்லாமே அவர் இன்னி வரைக்கும் காப்பாற்றுறாருண்ணே.
ஆனால் அரசியல் வேறுபாடின்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக நீங்கள் யாருன்னா சொல்லுவீங்க?
சீமானை தான் சொல்லுவோம் கண்டிப்பாக.
காரணம் என்ன?
அவர் தான் இப்போதைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக யூத் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுறது அவர் தான், சீமான் மட்டும்தான்.
சீமான் மேடை பேச்செல்லாம் பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக.
அவர்கிட்ட பிடிச்சது என்னண்ணே?
வாய்ப்பில்லை ராஜா ரொம்ப பிடிக்கும்.
அது வாய் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப அந்த டைலாக் ரொம்ப பிடிக்கும்.
எதனால சீமானை நம்புறீங்க?
அப்புறம் இல்லை, அவர் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அவர் விவசாயி மெயின் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரை விவசாய நிலைமை இல்லை. அவர் விவசாயத்தை கொண்டு வர்றாரு. அதுக்காகவே ஒரு நம்ம அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி தகுதியானவர் அவர்.
இப்போ அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக படுவாங்க. இப்போ தெரியாது எல்லாருக்குமே, வர ஜென்ரேஷனுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும்.
எல்லாராலும், அது அரசியல் வேறுபாடுகள் இல்லாம எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர்னா யாருன்னு சொல்லுவீங்க?
சீமான்.
காரணம் என்ன?
அவர் வந்து விவசாயிங்களாம் நல்லது செய்கிறேன்னு சொல்லி நிறைய வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் செய்வார்னு நம்பிக்கை இல்லை.
அதெல்லாம் நம்பிக்கை இருக்கானே?
ம், கண்டிப்பாக.
எதனால சீமான் சீமான் பேச்செல்லாம் கேட்டுருக்கீங்களா?
ம், கேட்டுருக்கோம்.
எதனால சீமான் உங்க நீங்க நம்புறீங்க?
அவர் தமிழருக்கோசம் பாடுபடுன்னு சொல்கிறாரு, அதை நம்புவோம். எல்லார் பேச்சையும் நம்பியாச்சு, இவர் பேச்சையும் லாஸ்ட்டாக ஒருத்தர் நம்பி பார்ப்போமே, அதனால தான்.
நன்றி. அரசியல் வேறுபாடின்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
ப்ரோ நானா ப்ரோ, நான் வந்து சீமானை தான் ப்ரோ சொல்லுவேன். ஏன்னா அவர் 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 பேசுறதுலாம் நல்லா பேசுவார், நல்லா பேசுவார் ப்ரோ.
காரணம்,
அதான் ஆ
அவர் பேச்சுல உங்களுக்கு என்ன என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
அவர் பேச்சு திறமை தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் ஆ அவர் வந்து மக்களுக்கு பண்ணுற நல்லது அது. அப்புறம் எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ஆ விவசாயத்துக்காக கஷ் ஆ கஷ்டப்படுறாரு. அப்புறம் இன்னும் நிறையா பண்ணுறாரு ப்ரோ.
அனைவராலும் ஏற்றுக்கொள்ள, அரசியல் வேறுபாடின்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் தகுதியான ஒரு தலைவர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
சீமான் தான்.
காரணம்,
அவர் நல்ல மனுஷன், அவர் நல்ல தலைவர். அவர்
எப்படி நீங்க தலைவராக அவரை ஏத்துக்கிறீங்க? எதனால?
நிறைய வந்தால் நல்லது செய்வார் நம்புகிறோம்.
நல்ல சொல்லுங்க.
வாய்ப்பு கொடுத்தா அவர் நல்லது செய்வார்.
அவர் பேச்செல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பேச்செல்லாம் பார்த்துறேன், ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ.
அவர் பேச்சுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
அவர் நான் அவர் நிறைய நல்ல விஷயங்களை பேசுவார். அவர் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பேசுவார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லா செய்வார்.
நன்றி. ஆனா அரசியல் வேறுபாடு இன்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
இந்த போ போன ஆண்டில் இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாக சீமான் தான், வேறு யார்?
இப்போ ஃபுல்லா காரணம்,
காரணம்னா எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கிறது அவர் தான். மருத்துவர் போராட்டம்னா அவர் தான், ஆசிரியர் போராட்டம்னா அவர் தான், டாக்டர் போராட்டம்னா அவர் தான். இப்போ கூட முப்பத்தொன்னாந்தேதியில் இயர் முடியிற எண்டில் கூட போயிட்டு ஒரு போராட்டம் பண்ணிட்டு வந்தார் அந்த எண்ணெய் கசிவு இதுக்கு. அவர் தான் இருக்கார், வேறு யாரை சொல்ல முடியும்?
அவரை சிறந்த தலைவர் நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அவரை தான் ஏற்றுக்கணும், வேறு யார் ஏற்றுக்கிறது? ஏன்னா எல்லாத்துக்கும் அவர் தானே நிற்கிறாரு. யார் நிற்கிறாங்களோ அவங்கள தானே நமக்கு வேணும். அரசியலுன்றப்ப சேவை, அந்த சேவை யார் செய்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு தேவை இருக்குது, அந்த தேவையை செய்யறதுக்கு ஒரு சேவையாளர் இருக்கார், அவரை தான் நம்ம ஏற்றுக்கணும், வேறு யாரும் எடுத்துக்க முடியும்?
சீமான் பேச்செல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
அவர் பேச்சில் உங்களுக்கு பிடிச்சது என்ன?
பிடிச்சதுன்னா அதான் அந்த பேனா சிலை இது பண்ணுறது, தமிழ் தேசிய அரசியல், விவசாயத்துக்காக என்னென்ன ஸ்கீம்லாம் வச்சுருக்கோம் எதிர்காலத்தில், அந்த இதுலாம் தான்.
அவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, நல்லா தான் இருக்கும். இவ்வளோ இது பண்ணுறோம், அவர் வந்து நல்லா இருக்காதா? நல்லா தான் இருக்கும்.
அவர் ஆட்சிக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம், நினைக்கிறேன் கண்டிப்பாக. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்திருக்கு, இப்போ லோக்சபா எலெக்ஷன் வருது. கண்டிப்பாக பதினஞ்சு சதவீத வாக்குகளை எட்டிட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டாலின் எடப்பாடிலாம் போயிட வேண்டியதான். எட யார் வந்தாலும் அடுத்தது வாய்ப்பு கிடையாது. பதினஞ்சு சதவீத வாக்குகளை எட்டி எட்டிட்டா எட்டிடுவார்.
சீமான் வந்துடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆ, வரதுக்கு வா வாய்ப்புன்னு வருவார், கண்டிப்பாக வருவார். அதில் என்ன டவுட்டு? அவரை விட்டுட்டு வேறு யார் வரணும் இது பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். பிஜேபி இருக்குது நடுவில், ஆனால் வாய்ப்பு இல்லை. சீமான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேறு எந்த இதுவும் கிடையாது.
நன்றி அண்ணா.
ம் நன்றி.
வணக்கண்ணே. ஆனால் அனைவராலும் அரசியலை தாண்டி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்கண்ணா இப்போ இருக்கிறவங்கள?
இப்போ இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணனை சொல்லலாம்.
காரணம்
காரணம், அவர் தமிழ் தேசிய அரசியல் ரொம்ப பிடிக்கும். நம்ம தமிழ்நாடு எல் மக்களுக்கு எல்லாருமே அதான் இப்போ விரும்புகிறாங்க. அது இல்லாமல் இயற்கையை ரொம்ப நேசிக்கிறார், எல்லா உயிர்களுக்கான உயிர்நேயம் பேசுகிறார். அதனால்
எதனால சீமான் தலைவர்ன்ட்டு நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எதனால் நினைக்கிறேன்னா, அது உதாரணத்துக்கு இப்போது டோ டோக்கன் எல்லாரும் கொடுத்தாங்க எங்கள் ஏரியாவில். டிஎம்கே காரங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆளுங்களை நாலு பேரை கூப்பிட்டு அவங்க கட்சிக்காரவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏடிஎம்கே காரங்க பார்த்தா அவங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு ஒரு நாலு பேர் கொடுக்குறாங்க. சீமானனும் டோக்கன் கொடுத்தாரு. ஆனால் எல்லாருக்குமே ச எல்லார் வீட்டுக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தாரு. அவரும் டோக்கன் கொடுத்தாரு. எதனாலனா வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு கொடுத்தே ஆகணும், ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு நாலு பேர் வாங்கிட்டு போகிறாங்கிறதுக்காக மட்டும்தான் கொடுத்தாரு. கண்டி அவங்க கட்சிக்காரங்க மட்டும் கொடுக்கல, எல்லாருக்குமே சராசரி எல்லார் வீட்டுக்குமே ஒரு ஒரு டோக்கன் கொடுத்தாரு. அதனால தான் நாங்கள் அவர் ஏற்றுக்கிறோம், தலைவராக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறோம்.
அப்போ அவர் தலைவர்னு ஏற்றுக்கலாமா?
கண்டிப்பாக வேறு எல்லாரோட பார்க்கும்போது இவர் தான் ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கிட்டே ஆகணும்.
சீமான் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
ஆ, கேட்டிருக்கேன், நிறைய கேட்டிருக்கேன்.
அவர் பேச்சில் எது உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு ஈர்த்த பேச்சு எது?
ரொம்ப இருக்குன்னா நம்ம இலக்கியம் எல்லாமே பேசுவார். நம்ம சுத்தமாக மனப்பாடம் பண்ணாமல் எல்லாம் பேசுகிற மாதிரி, மனப்பாடம் பண்ணி பேசாமல் எல் சும்மா பேப்பரை பார்த்து பேசாமல் எல்லாமே அவர் ம மனசுக்குள்ளேயே இருக்கும். எல்லா இலக்கியம், க கவிதைகள் எல்லாமே நம்ம தமிழ் பா பாரம்பரியம் மிக்க எல்லா பேச்சுகளும் அவருக்கு மனசுக்குள்ளேயே இருக்கும்.
சீமான் வெல்வார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அடுத்தடுத்து வர்றதில் முன்னேறி வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லுவார். அது கண்டிப்பாக வெல்லுவார்.
வெல்வார்னு நினைக்கிறீங்களா? அவர் வெல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நான் வெல்லணும்னு நினைக்கிறேன்.
காரணம் அவர் எதுக்கு கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் வந்தால் தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு உண்டான இயற்கை வளங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும்னு நினைக்கிறேன்.
அவர் பா பாதுகாத்துருவாரா?
கண்டிப்பாக பாதுகாப்பார்.